எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமகா. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. இன்னைக்கு திருச்சின்ன மாலையில கடைசி பாசுரமான பதினோராவது பாசுரத்தை பத்தி நம்ம அனுபவிக்கலாம். இது மொத்தம் பதினோரு பாசுரங்கள், மூணு தனியன்கள். இதை பத்தி நம்ம மூணு தனியனும் பத்து பாசுரங்களும் போன வீடியோ செஷன் ஒவ்வொன்றா பார்த்துருக்கோம். பார்க்காதவாலாம் அந்த செஷனை போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோ அந்த அதை பற்றி அனுபவிச்சுட்டு கேட்டுட்டு வாங்க. ஏன்னா நமக்கு கண்டினியூட்டி இருந்தால் நமக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். இது பதினோராவது பாசுரம், இது கடைசி பாசுரம். இதில் எவ்வளவு அழகா தெளிவான தமிழை, தெளிவான பேச்சில், தெளிவான நடையில எவ்வளவு அழகா தேசிகர் இதில் சேவிச்சிருக்கிறார். மறைத்தலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில் மந்திரத்தின் நாளெழுத்தாம் திருநாமத்தில் நிறைத்திலகு வேற்றுமையில் இரண்டாம் ஒன்றில் நெடுமால் தன் கீதையெல்லாம் நிறைந்த சொல்லில் உரைத்தவர் கண்டுரைத்த பொருளானவெல்லாம் உயர் விரத அருளால பெருமாள் தேசின் திறத்திலவை திருச்சின்ன மாலை பத்தும் செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில என்ன முக்கியம்னு கேட்டா துவய மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம், சர்ம ஸ்லோகம். இதுதான் நமக்கு இந்த இதை மூணு இருந்தா நம்மளால பெருமாள் கிட்ட ஈஸியா சரணாகதி அடைய முடியும். சரணாகதி அடைஞ்சிட்டா நம்மளை யாராலையும், அதாவது கெட்ட எண்ணங்கள், கெட்ட மனுஷங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு போறக்கூடிய வாழ்க்கையும் நிறைவா இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷாளுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்ல, நல்ல ஒரு கேடர்ல, நல்ல பழக்கங்களோட நம்மளால இருக்க முடியும். எல்லாருக்கும் நம்ம மதிப்பு மிக்க ஒரு இடத்துல இருப்போம். எப்பயுமே பெருமாளுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். அததான் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறார். மறை தலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில். மறை மறைனா வேதங்கள், தலையில் அந்த வேதங்களுடைய சிரஸ் எது? ஓம் என்ற பிரணவம் தான் வேதத்துக்கே தலை. அப்படிப்பட்ட அந்த இசை எழுத்து, அந்த ஓம்ன்ற அந்த எழுத்து எதனுடைய இதை சொல்லுவா? அந்த எழுத்துக்களுடைய கூட்டம் ஓ அ இம், அதுதான் அந்த இசை எழுத்து. நம்ம அப்படியே ஓம்னு சொல்லிட முடியாது. அதை ஒரு இழுத்து இசையாக இழுத்து ஓம் இசையா இழுத்து அதை வணங்கும் வாக்கில். அப்படி நம்ம பெருமாளை அந்த மறைதலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில் மந்திரத்தின் நாலெழுத்தாம் திருநாமத்தில், அதாவது துவய மந்திரம், அந்த துவய மந்திரமான அந்த நாலு எழுத்து அவருடைய திருநாமம் நிறைத்திலகு வேற்றுமையில் இரண்டாம் ஒன்றில். இது மட்டும் இல்லாம அஷ்டாட்சர மந்திரம், இந்த துவய மந்திரம், அது மட்டும் இல்லாமல் நெடுமால் தன் கீதையெல்லாம் நிறைந்த சொல்லில், அந்த பெருமாளே, அந்த நெடுமாலே தன்னுடைய கீதை அதுல சொன்ன அந்த குருஷேத்திர போர்ல அர்ஜுனனுக்கு சொன்ன நிறைந்த சொல் அந்த சர்ம ஸ்லோகம், சர்ம ஸ்லோகத்துல உரைத்தவர் கண்டுரைத்த பொருளானவெல்லாம், உரைத்தவரை நம்மளுடைய ஆச்சாரியன்கள் நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா, இப்படிலாம் நீ பெருமாள் சரணாகதி அடையணும் அப்படின்னு நமக்கு சமாசிரயணம் ஆகும் பொழுது இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. உயர்விரத அருளால பெருமாள் தேசின். இதை மட்டும் இல்லாம இந்த மெய்விரதம், இந்த சத்திய விரதத்துல நல்லா உயர்ந்து காஞ்சிபுரத்துக்கே ராஜாவாக அதிபதியாக அருளாளராக இருக்கிற இந்த பெருமாள், இந்த வரதராஜ பெருமாள் தேசின் திறத்திலவை, இந்த தேசிகன் சொன்ன திருச்சின்னமாலை பத்தும், இவர் சொல்லியிருக்கிறாரு திருச்சின்னமாலை, இந்த பெருமாளை பத்தி இந்த திருச்சின்னமாலை பத்தும் செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே. ரொம்ப இனிமையான வார்த்தைகள். யாருக்கு இனிமையான வார்த்தைகள்? போதுண்டா, என்னடா இது சம்சார வாழ்க்கை, இது இதுக்கு மேல நம்ம பெருமாளுடைய சரணாகதி தான் நமக்கு முக்கியம், பெருமாளுடைய பாதங்கள் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாளோ அவளுக்கு இந்த திருச்சின்னமாலை ரொம்ப இனிமையா இருக்குமா. செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே, அவளுடைய மனசு இந்த சிற்றின்பங்கள் எல்லாம் நாட்டம் போகாதாம், பெருமாள் கிட்ட மட்டும்தான் மனசு இருக்குமாம். தன்னுடைய வேலைகளை செய்வா, தன்னுடைய கடமைகளை செய்வா, ஆனா பெருமாள் கிட்ட மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத சிறு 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 ஆசைகளை மனசுல வளர்த்துண்டு அதனால கஷ்டப்பட்டுண்டு சம் உழண்டுண்டு இருக்கிறத விட பெருமாளே நீ எனக்கு நல்லது பண்ணு, நான் என் கடமையை செய்யறேன், அந்த எல்லா கடமைகளும் நீ எனக்கு நல்லதை மட்டும் கொடு அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த பதினாறாவது பாசுரத்துல இதுல தலைக்கற்ற தேசிகர் இதுதான் இந்த பலன். இந்த பத்து பா பாசுரங்களையும் படிப்பவர் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு மனசுல தேவையில்லாத இந்த சிற்றின்ப ஆசைகள்லாம் வராதாம். பெருமாளுன்ற அந்த சரணாகதி ஆசை மட்டும்தான் அவளுக்கு வருமாம். இதை தான் இதுல அவர் பலனாக சொல்றார். இதை எல்லாரும் அனுபவிச்சு டெய்லி படிச்சு பாருங்க, ரொம்ப மனசுக்கு அமைதியா இருக்கும். இனிமையான பாடல்களை பாடலாம். அவ அவளுக்கு ராகம் தெரிஞ்ச ராகத்தை போட்டு கூட பாடலாம். இன்னும் மறைத்தலையில் இசையெழுத்தில் வணங்கும் வாக்கில் மந்திரத்தின் நாலெழுத்தாம் திருநாமத்தில் நிறைத்திலகு வேற்றுமையில் இரண்டாம் ஒன்றில் நெடுமால் தன் கீதையெல்லாம் நிறைந்த சொல்லில் உரைத்தவர் கண்டுரைத்த பொருளானவெல்லாம் உயர் விரத அருளால பெருமாள் தேசின் திறத்திலவை திருச்சின்ன மாலை பத்தும் செவிக்கினிதாம் சிற்றின்பம் இசையாதார்க்கே.
எல்லோருக்கும் நன்றி. எல்லாரும் இந்த பதினோரு பாசுரங்களை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டுகளை கட்டாயம் நீங்கள் இன்பாக்ஸில் போடணும். ஏன்னா நாங்கள் அடுத்த வர வீடியோ செஷனில் என்ன நான் மாற்றிக்கிறதோ என்ன நான் திருத்திக்கிறதோ எதுவான நடக்கும் இல்லை. நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு செய்கிற ஒரே நல்ல செயல் நம்ம இதை கேட்கணும், இதை நம்ம பசங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும். இதுதான். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.